வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தின் பிடியில் இருந்த ஒரு தொகுதி காணிகள் விடுவிப்பு. தேர்தலுக்கு பின்னர் நிச்சயம் மின் கட்டணம் அதிகரிக்கும் நாமல். பிள்ளையானால் ரணிலின் பாதுகாப்பு தலைமை அதிகாரிக்கு ஏற்பட்ட நிலைமை. நாடளாவிய ரீதியில் கொண்டாடப்பட்ட மே தினம். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை. குறைக்கப்பட்ட போக்குவரத்து கட்டணம். போராட்டத்தில் குதித்த யாழ் போதனா வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள். இந்தியா - பாகிஸ்தான் பதற்ற நிலை. இலங்கைக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் அதிருப்தி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தின் பயன்பாட்டில் இருந்து வந்த ஒரு தொகுதி காணிகள் விடுவிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் ஒப்படைக்கப்பட்டன. யாழ் மாவட்ட கட்டளை தளபதியால் யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபனிடம் விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்கான காணி அனுமதி பத்திரங்களை இன்றைய தினம் முற்பகல் 11:30 மணியளவில் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. வலிவடக்கு வயாவிளான் பகுதியில் 20 ஏக்கர் காணிகளும், மாங்கொல்லை பகுதியில் 15, வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் 5.7 ஏக்கர் காணி நிலமுமாக சுமார் 40.7 ஏக்கர் காணி நிலங்கள் விடுவிக்கப்பட்டன. இதனையடுத்து தெல்லிப்பளை பகுதியில் 47 குடும்பங்களுக்கும் வயாவிளான் பகுதியில் 55 குடும்பங்களும் தமது பூர்வீக நிலங்களுக்கு செல்லவுள்ளனர். குறித்த காணிகளில் வெடிபொருட்கள் அபாயம் தொடர்பில் ஆய்வு செய்யப்பட்டு அதன் பின்னர் மக்கள் செல்ல அனுமதிக்கப்படுவர். இதேவேளை சில காணிகளும் விரைவில் விடுவிக்கப்பட இருக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் மேலதிக அரசு அதிபர் ஸ்ரீமோகன், வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர், பருத்தித்துறை பிரதேச செயலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேர்தலுக்கு பின்னர் நிச்சயமாக தற்போதைய அரசாங்கம் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்கத்தில் உள்ள சிலர் பணம் ஈட்டும் நோக்கில் தற்போது டீசல் மாஃபியாவை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜேவிபி அரசாங்கம் 76 வருடங்களாக நாட்டில் இடம்பெற்ற வேலை திட்டங்களை சீரழிக்கும் செயல்பாடுகளை முன்னெடுத்துள்ளதே தவிர புதிய வேலை திட்டங்கள் எதையும் முன்னெடுக்கவில்லை. பல இடங்களில் உண்மைக்கு புறம்பான விடயங்களை கூறி வருகின்றனர். தேர்தலுக்கு பின்னர் நிச்சயமாக தற்போதைய அரசாங்கம் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும். அதேபோன்று அரசாங்கம் டீசல் மாஃபியாவை உருவாக்கும் வேலை திட்டத்தையும் முன்னெடுத்துள்ளது. எனவே இதன் பாதிப்பு பொதுமக்களையே சென்றடையும். இவ்வாறான மாஃபியா நடவடிக்கைகளுக்கு இடமளிக்க கூடாதென அரசாங்கத்திடம் கோருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அசோக ஆரியவன்ச உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் 23 ஆண்டுகள் பணியாற்றிய அசோக ஆரியவன்சவை உடனடியாக இடமாற்றம் செய்ய காவல்துறை தலைமையகம் இன்று நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி இன்று முதல் காங்கேசன்துறை காவல்துறைக்கு குறித்த அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக முன்னர் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரின் மாற்றத்திற்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை தொடர்பு கொள்ள முயற்சித்தமையே காரணம் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இடமாற்றம் பெற்றுள்ள அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி ஒருவருக்கு அழைப்பு விடுத்து ரணில் விக்ரமசிங்க காவலில் உள்ள pillaiyan என்கின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்க விரும்புவதாக கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த விடயம் காரணமாகவே ரணிலின் தலைமை பாதுகாப்பு அதிகாரிக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரியொருவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். மூதூர் மல்லிகைத்தீவு கிராமத்தில் உலக தொழிலாளர் தினம் இன்றைய தினம் வியாழக்கிழமை கொண்டாடப்பட்டது. இதன்போது தொழிலாளர்களை கௌரவிக்கும் வகையில் மூதூர் மல்லிகை தீவில் உள்ள உழவர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதேச செயலாளர்கள், விவசாயிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைமையில் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள மே தினம் யாழ்ப்பாணம் பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகி காங்கேசந்துறை வீதியிலிருந்து ஏனையின் வீதியூடாக யாழ்ப்பாணம் பொது நூலகம் வரை சென்றடைந்து அங்கு கண்டன கூட்டம் இடம்பெற்றது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தலைமையில் 12 பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள குறித்த மே தினம் தமிழ் தேசியத்தையும் சமூக மாற்றத்தையும் ஒருங்கே வலியுறுத்தி முன்னகர்த்தும் மக்கள் சக்தியை உருவாக்குவோம் எனும் தொனிப்பொருளில் நடைபெற்றது. இதில் இலங்கை ஆசிரியர் சங்கம், பல்கலைக்கழக ஊழியர் சங்கம், கிராமிய உழைப்பாளர் சங்கம், சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், தமிழ் சிவில் சமூக மையம், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், போராளிகளின் நலன்புரி சங்கம், அகில இலங்கை கடற்றொழில் மற்றும் கமத்தொழில் சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு காணிகள் விடுவிப்புக்கான மையம், சமூக மாற்றத்திற்கான ஊடக மையம், நிமிர்வு ஊடக மையம், மனித உரிமைகளுக்கான தமிழர் அமைப்பு ஆகிய பொது அமைப்புகள் இணைந்து கொண்டன. நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவையின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் பத்திரிகையாளர் மன்றத்தில் இன்று செய்தியாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு சுபம் நிறுவனத்தின் சார்பில் சிவகங்கை பயணிகள் கப்பல் போக்குவரத்து நடைபெற்று வருகின்றது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர்த்து 6 நாட்கள் இயக்கப்பட்டு வரும் கப்பல் சேவையில் இரு நாட்டு பயணிகளும் பயன்பெற்று வருகின்றனர். நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சிவகங்கை கப்பல் சேவை இயக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டிய நிறுவன தலைவர் அதில் கோடை விடுமுறையை முன்னிட்டு பயணிகளை கவரும் விதமாக தற்போது 8,500 ரூபாவாக இருந்த கட்டணம் உள்ளே சென்று வருபவர்களுக்காக 8,000 ரூபாவாக குறைக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் போதனா வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமக்கு சம்பள உயர்வு கோரியும் தற்போது பிரிதொரு நிறுவனம் ஒன்று எம்மை பொறுப்பெடுக்க வேண்டிய நிலையில் அந்த நிறுவனம் எம்மை உரிய முறையில் பொறுப்பெடுக்கவில்லை, உடனடியாக அந்நிறுவனம் எம்மை பொறுப்பெடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் போராட்டம் காரணமாக வைத்தியசாலையின் பாதுகாப்பு மற்றும் நோயாளிகளின் பாதுகாப்பு என்பன கேள்விக்குள்ளாகியுள்ளது. அத்துடன் நோயாளர்களை பார்வையிட வருவோர் கட்டுப்பாடுகளின்றி வைத்தியசாலை விடுதிகளுக்கு செல்வதனால் நோயாளிகளும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகுவதுடன் சிகிச்சை வழங்குவதிலும் நெருக்கடி நிலைமை காணப்படுகின்றது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அதிகரித்து வரும் இராணுவ பதற்றங்கள் இலங்கையின் விமான போக்குவரத்து மற்றும் கடல்சார் துறைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இதன் காரணமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதிக செயல்பாட்டு செலவுகளை எதிர்கொள்கின்றது மற்றும் கொழும்பு துறைமுகம் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வருமானத்தை இழக்கும் அபாயத்தை எதிர்கொள்கின்றது என்று குறிப்பிட்டதொரு பகுப்பாய்வு தெரிவிக்கின்றது. ஐரோப்பா செல்லும் விமானங்கள் மூடப்பட்ட பாகிஸ்தான் வான்வெளியை சுற்றி மாற்றுப்பாதையில் செல்வதால் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எரிபொருள் செலவுகள் உயரக்கூடும். இது செயல்பாட்டு சவால்களை அதிகரிக்கின்றது. அத்துடன் சுற்றுலா மீட்சியையும் அச்சுறுத்துகின்றது. இந்தியா இலங்கையின் சுற்றுலா பயணிகளின் வருகையில் 20% பங்களிக்கின்றது. எனினும் பாதுகாப்பு கவலைகள் அல்லது பயண இடையூறுகள் காரணமாக இந்திய பயணிகளின் எண்ணிக்கை குறைந்து வருவது 2025 இந்த துறையின் மீட்சியை குறைக்கலாம் என்றும் குறித்த ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு, துபாய் உள்ளிட்ட டிரான்ஸ்ஷிப்மெண்ட் என்ற இடை மையங்களூடாக பாகிஸ்தானுக்கு இந்தியா பொருட்களை மறு ஏற்றுமதி செய்வதை நிறுத்துமாறு இந்தியா வலியுறுத்தியுள்ளது. எனவே கொழும்பின் லாபகரமான டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வணிகத்தில் ஒரு பகுதியை இழக்க நேரிடும் குறுகிய கால வர்த்தக இடையூறுகள் சாத்தியமில்லை. ஆனால் நீடித்த விரோதங்கள் இலங்கையின் சுற்றுலாத்துறையில் அழுத்தங்களை அதிகரிக்கக்கூடும் என்று ஆசா செக்யூரிட்டிஸ் குறிப்பிட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு வரை வழங்கப்பட்ட வாக்குறுதியை மீறி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதில் ஏற்படும் தாமதம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP plus கண்காணிப்பு குழு மீண்டும் ஒருமுறை அதிருப்தி வெளியிட்டுள்ளது. கொழும்பில் தற்போது தங்கியுள்ள இந்த குழுவே தமது அதிருப்தியை இலங்கை அரசாங்கத்திடம் தெரிவித்துள்ளது. எனினும் தாம் விரைவில் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யப் போவதாக அரசாங்க தரப்பினர் உறுதியளித்துள்ளனர். 2017ஆம் ஆண்டு இலங்கை பொதுமைப்படுத்தப்பட்ட முன்னுரிமை திட்டம் பிளஸுக்கு தகுதி பெற்றது. இருப்பினும் இந்த திட்டத்தின் தற்போதைய விதிமுறைகள் அடுத்த ஆண்டு காலாவதியாகின்றன. எனவே 2027ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் திருத்தப்பட்ட அளவுகோல்களின் கீழ் இலங்கை GSP பிளஸுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த நிலையில் இது தொடர்புடைய நிபந்தனைகளை நிறைவேற்றுவதில் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்காக ஐரோப்பிய ஒன்றிய குழு 2025 ஏப்ரல் 28 முதல் மே 7 வரை இலங்கையில் தமது கண்காணிப்பு பயணத்தை மேற்கொண்டு வருகின்றது. இந்த கண்காணிப்பின்படி 27 சர்வதேச நியமனங்களை நிறைவேற்ற வேண்டும். இதில் மனித உரிமையும் அடங்குகின்றது. இலங்கையை பொறுத்தவரை ஐரோப்பிய ஒன்றிய பகுதிக்கான ஏற்றுமதிகள் 85% GSP பிளஸிலிருந்து பயனடைகின்றன. 2023ஆம் ஆண்டில் இலங்கை 3.84 பில்லியன் யூரோ மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்தது.
இத்துடன் தமிழ்வின்னின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.